தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை, பரணி நட்சத்திரம் மாலை நான்கு இருபது வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து வடிவ ஜோதிடம் பற்றி சொல்ல போகிறேன். வாழ்வை வளமாக்கும் வடிவ ஜோதிடம். நேற்று முன்தினம் உங்களுக்கு சொன்னேன். வடிவம் எப்படி இருக்கோ வாழ்க்கை அப்படி இருக்கும். ஒருவருடைய கையெழுத்து எப்படி இருக்கோ அது மாதிரி தலையெழுத்து இருக்கும். ஏ எப்படி போடணும், பி எப்படி போடணும் அப்படிங்கிற பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய கையெழுத்தினுடைய வடிவத்துக்கேற்ற வாழ்க்கையும் சிலருக்கு அமையும். ஆகையினாலே தான் இந்த கிராஃபாலஜி மிகப்பெரிய அளவிலே பிரபலமாகி வந்தது. சுமார் பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னாலே தினத்தந்தியிலே தொடராக நான் எழுதினேன், வளம் தரும் வடிவ ஜோதிடம் அப்படின்னு சொல்லி. அதில் எல்லா ஆங்கில எழுத்துக்களுக்கும் எந்த வடிவத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லி, அஞ்சிப் முறையை கையாண்டால் வாழ்க்கை வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அஞ்சிப் முறைனா என்ன? அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, கிராஃபாலஜி, புரோனாலஜி, அதெல்லாம் சேர்த்தா அஞ்சிப்னு வரும். இத்தனை முறைகளில் நம்ம ஜெம்மாலஜி, அதில் ஜி இருக்குது. இவ்வளவும் நம்ம சேர்த்து நம்ம பண்ணுற போது நம்முடைய வாழ்க்கை வளமாகும். ஆனால் அதை எப்படி எழுதணும்? ஏ என்பது கோபுர எழுத்து. கோபுரம் மாதிரி வாழ்க்கை உயரணும்னா பெயரினுடைய முதல் எழுத்து ஏ வைக்கலாம், அல்லது இடையில நிறைய ஏகள் அதில் இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், சில பேருடைய பேரில் நிறைய ஏ இருக்கும், வாழ்க்கையில் ரொம்ப முன்னேற்றம் வரும் பிற்பாதியில். அது மாதிரி பி என்ற எழுத்து ஒருத்தருக்கு இருந்தால் எப்படி இருக்கும்? பி அப்படின்னு சொல்கிற போது பாலு இருக்குது, பாலகிருஷ்ணன் இருக்குது, பாலச்சந்திரன் இருக்குது, பாலமுருகன் இருக்குது. இந்த பாங்கிற எழுத்து இருக்குல்ல, அதுக்கு பி என்ற ஆங்கில எழுத்து எந்த வடிவத்தில் இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து அதுக்கு எப்படி குறிப்பிட்டிருக்கேன் அப்படின்னா, ஏ கோபுர எழுத்துன்னு நான் குறிப்பிட்டேன். பி வந்து மலை எழுத்து, மலை மாதிரி அது இருக்குது. அந்த பியை படுக்கவசமாக வைங்க, ஒரு ரெண்டு ரவுண்டு மேலே வரும், மலை மாதிரி இருக்கும். ஆக வாழ்க்கை மலைக்கும் அளவு உயர வேண்டும் என்றால் அவருடைய பெயரில் பி என்ற எழுத்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சேன். இந்த பி என்ற எழுத்து இருக்கிற போது சாதாரண மனிதனாக இருந்தால் கூட அவர்கள் வாழ்க்கையில் போராடி வெற்றி பெற்று சக்கரவர்த்தியாக மாறுகின்ற சந்தர்ப்பங்கள் நிறைய வரும். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதில் வந்து இந்த பி என்ற எழுத்து இருக்கவங்க, பி என்ற எழுத்து ரெண்டு சந்திரனுக்குரிய எழுத்து. சந்திரன் வளர்ந்து தெரிகிறவர். ஆகையினாலே வாழ்க்கையில் பி என்ற எழுத்தில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சியும் இருக்கும், தளர்ச்சியும் இருக்கும். இருந்தாலும் அவங்க எழுதுகிற பொழுது பியில் மேலே உள்ள கோடை காட்டிலும் கீழே உள்ள கோடு கொஞ்சம் பெருசாக போடணும். அப்போ தான் பின் வாழ்க்கை அவர்களுக்கு உயர்வாக இருக்குமா. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு முக்கியமான கருத்து, பியில் பிறந்தவர்கள் தேவையற்ற நட்பை தவிர்த்து விடுவார்கள். எந்த நட்பு தேவையோ அதை வச்சுக்குவாங்க, மற்றதை கட் பண்ணிடுவாங்க. ஆகையினாலே இந்த நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் பி என்ற எழுத்தை வைத்திருப்பவர்கள். பி எப்படி எழுதினால் நம் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து வைத்துக் கொண்டால் உங்கள் வாழ்க்கையும் வளமாகும். இந்த வடிவ ஜோதிடத்தை வாழ்க்கையில் உபயோகப்படுத்தலாம் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கின்றார். அவரோடு ராகு இருக்கிறார், சந்திரனும் இருக்கின்றார். அலைச்சல் அதிகரிக்கின்ற நாள். ஆதாயம் எதிர்பார்த்தபடி கிடைப்பது அரிது. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சனியை பார்ப்பதாலே, அதில் மூன்றாம் இடத்திலிருந்து சனியை பார்ப்பதால் வழக்குகளில் கூட சாதகமான பலன் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். உத்தியோகத்தில் நீங்கள் எவ்வளவு நல்ல முறையில் பணிபுரிந்தாலும் மேலிடத்தில் உங்களுக்கு பாராட்டு கிடைப்பதும் அரிது. விரயஸ்தானத்திலே சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், குரு இருக்கிறார். எனவே விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வருமானம் ஒரு மடங்கு வந்தால் விரயம் இரு மடங்கு வரலாம். எனவே என்ன இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் இன்று செயல்படுவது நல்லது. கிழமை சனி என்பதனாலே சனி பகவானை வழிபட்டால் சந்தோஷம் நிலைக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில், விரயாதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்தில். எனவே உங்களுக்கு வாங்கல் கொடுக்கல்கள் சீராக இருக்கும். வரவும் செலவும் சமமாக அமையும். முக்கிய புள்ளிகளால் உங்கள் முன்னேற்றம் கூடும். முடங்கி கிடந்த தொழிலில் இன்று விறுவிறுப்பாக நடைபெறும். மூடி கிடந்த தொழிலை திறப்பு விழா நடத்துவதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகலாம். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்கும். உச்சரிக்கும் சொற்களிலே நீங்கள் உஷாராய் இருந்திருப்பீர்கள். அதன் மூலமாகத்தான் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கிறது. அதாவது எதிர்மறை சொற்களை அதிகம் தவிர்ப்பவர்களாக நீங்கள் இருக்கின்ற பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை வளமாக அமையும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாள். வருமானம் வந்தவுடனே செலவாகிவிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தால் தலைமை அதிகாரிகளிடம் கருத்து மோதல்கள் ஏற்படலாம். அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டுக்கொள்ள மறுப்பீர்கள். உங்களுடைய கருத்துக்களை அவர்கள் ஏற்க மறுப்பார்கள். அதன் விளைவாக பிரச்சனைகள் உருவாகலாம். சக பணியாளர்களும் உங்களுக்கு தொல்லைகள் கொடுக்கலாம். உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் மற்றவர்களிடம் முன்னேற்றம் வருவதற்கு முன்னதாக சொல்வதை தவிர்ப்பது நல்லது. அதே நேரத்தில் இன்று தினம் சனி செவ்வாய் பார்வை இருப்பதனாலே மிக மிக கவனமாக செயல்படுவது மட்டுமல்ல, புது முயற்சிகளில் ஈடுபடும் போது கூட அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு செய்வதே நல்லது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வருமானம் திருப்தி தருகின்ற நாள். வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கமாகி பல நன்மைகளை செய்வார்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இன்று நல்ல காரியம் நடைபெறப் போகிறது. அதாவது மேலதிகாரிகளின் மூலம் நீங்கள் கேட்ட சலுகைகள் கிடைக்கப் போகிறது. குரு பார்வை இருப்பதால் கல்யாணம் மற்றும் வீடு கிரகப்பிரவேசம் போன்றவற்றிலே கவனம் செலுத்துவீர்கள். சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடை அகலுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஏழிலே சனி இருப்பதனாலே இன்று கிழமையும் சனி என்பதால் சனியை கும்பிடுவது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்தில் குரு அலைச்சல் அதிகரிக்க வைக்கலாம். ஆதாயம் குறைவாக கிடைக்கும். மனதில் நினைத்ததை மறுகணமே செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். அதே நேரத்தில் இன்று எட்டிலே குரு இருப்பதால் உச்சரிக்கும் சொற்களில் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நச்சரிக்கும் நண்பர்களை நாசூக்காக விலக்கி விடுவதும் நல்லது. நண்பர்கள் திடீரென உங்களுக்கு நன்மை செய்வது போல் தீமைகளை கூட செய்யலாம். என்ன இருந்தாலும் உடன் இருப்பவர்களை நீங்கள் முழுமையாக நம்ப இயலாத நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆறில் சனி இருக்கின்றார். மறைமுக எதிர்ப்புகள் கொடிகட்டி பறக்கலாம். எனவே இன்று சனிக்கிழமை என்பதனாலே சனி பகவானையும் அனுமனையும் வழிபடுவது உகந்தது.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் உங்களுக்கு சஞ்சலங்கள் வரும். அதே நேரத்தில் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் இதை செய்வோமா அதை செய்வோமா என்று சிந்திப்பீர்கள். இன்று இறைநாமத்தை உச்சரியுங்கள். எதை செய்தாலும் யோசித்து செய்யுங்கள். அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். குரு பார்வை இருப்பதால் மனக்குழப்பம் ஓரளவு அகலுமே தவிர என்ன இருந்தாலும் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாது. அதே நேரம் உங்களுக்கு உடன் பணிபுரிபவர்களால் உபத்திரவங்கள் வரலாம். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். அதே நேரம் நீங்கள் ஏதேனும் புது முயற்சி செய்தால் அதிலும் தடைகளும் தாமதங்களும் வரலாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாள். பொன் பொருள் வாங்க போட்ட திட்டங்கள் நிறைவேறும். காலை நேரத்திலேயே கலகலப்பான தகவல் வரலாம். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஏழில் இருக்கின்றார். சுக்கிர பார்வை இருப்பதனாலே சுகங்களும் சந்தோஷங்களும் வரும். பெண் வழியில் பெருமை சேரும். சகோதர வர்க்கத்தினர் மூலம் நல்ல சகாயங்களை காணப்போகின்றீர்கள். அதே நேரம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக பணியாளர்களுடன் வேலைகளை பகிர்ந்து கொண்டு பார்க்கக்கூடிய சூழலும் அதனால் நல்ல முன்னேற்றமும் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எடுத்த முயற்சிகளில் எளிதில் வெற்றி கிடைக்கின்ற நாள். இன்று எதிர்பாராத தனவரவு உண்டு. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். எட்டாம் பார்வையாக சனியை பார்க்கின்றார். எனவே வருமானம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பூமியால் கூட வருமானம் வரலாம். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் வருகின்ற லாபத்தை கொண்டு தொழிலை வளப்படுத்த முயற்சிப்பீர்கள். தொழில் வாடகை கட்டிடத்தில் நடந்தால் அதை சொந்த கட்டிடத்துக்கு மாற்றலாமா என்று சிந்திப்பீர்கள். கூட பிறந்தவர்கள் கூட இன்று உங்களுக்கு கை கொடுத்து உதவும் நாள் இந்த நாள். இன்று அனுமன் வழிபாடு ஆனந்தம் வழங்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லை அகலுகின்ற நாள். காரிய வெற்றிக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். இரண்டாம் இடத்திலே சனி. இன்னும் சில நாட்களிலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகின்றார். வாக்கிய கணித ரீதியாக மூன்றாம் இடத்திற்கு செல்லப் போகின்றார். ஏழரை விலகப் போவதனாலே இனி ஓரளவு நற்பலன்கள் உங்களுக்கு வரலாம். பொருளாதாரம் திருப்தியாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கேட்ட சலுகைகளும் கிடைக்கும். கேட்ட இடத்திற்கு பதவி உயர்வும் கூட கிடைக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாக அமைய சனி பகவானை வழிபடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் நினைத்தது நிறைவேறாமல் போகலாம். பத்திரப்பதிவில் தடைகள் ஏற்படலாம். வீடு இடம் வாங்குவதில் கூட உங்களுக்கு யோசித்து வாங்குவது நல்லது. ஏதேனும் ஒரு சிக்கல்களை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. செவ்வாய் பார்வை மாறும் வரை மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் கூட நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு செயல்பட்டால் தான் நல்லது. சக பணியாளர்களால் உங்களுக்கு வீண் பழிகள் வரலாம். உங்களுடைய ராசிநாதன் சனி ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட ஏழரை சனியில் இரண்டாவது சுற்று நடப்பவர்களுக்கு கொஞ்சம் நன்மை கிடைக்கலாமே தவிர என்ன இருந்தாலும் இன்று கிழமை சனி என்பதாலே விநாயகப் பெருமான், ஆஞ்சநேயர், சனி பகவானை வழிபடுவதே உகந்தது.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விரயச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் விரயங்கள் அதிகரிக்கும். கூட பிறந்தவர்களால் கூடுதல் நன்மை உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருள் பொறுப்புகளை நீங்கள் உத்தியோகத்தில் மற்றவர்களிடம், அதாவது சக பணியாளர்களிடம் ஒப்படைக்கக்கூடாது. அப்படி ஒப்படைத்தால் அது நடைபெறாமல் போகலாம். இரண்டில் குரு இருப்பதால் பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கின்றது. எனவே உங்களுக்கு கொடுத்த பணம் குறிப்பிட்டபடி உங்களுக்கு வரலாம். யாருக்கேனும் கடன் கொடுத்து வராக்கடனாக இருந்தால் இன்று அது வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே நேரத்தில் மூன்றிலே ராகு இருக்கின்றார். முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்க முக்கிய புள்ளிகளை இன்று சந்தித்து மகிழ்வீர்கள். மீனராசினியர்களே, உங்களுக்கு குருவினுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதால் நட்பால் நல்ல காரியம் நடைபெறும். நாணய பாதிப்புகளிலிருந்து விடுபடுவீர்கள். தலைமை அதிகாரிகள் உங்களுக்கு தக்க விதம் நல்ல ஆலோசனைகளை சொல்வார்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர்வு உண்டு. சக பணியாளர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே நேரத்தில் சூரிய பலம் நன்றாக இருப்பதால் அரசு வேலைக்காக நீங்கள் முயற்சிகள் எடுத்திருந்தால் அது கூட கைகூடுவதற்கான அறிகுறிகள் தென்படும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.